ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீடியோ. நம்ம இந்த தீபாவளி ஸ்பெஷலாக நம்ம வந்து மோதி ஸ்வீட் பால்னு ஒன்று செய்ய போகிறோம். அந்த ஸ்வீட்டு கொஞ்சம் வித்தியாசமாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஈஸியாக யாரும் ஸ்வீட்டே செய்ய தெரியாதவங்க கூட இதை செய்யலாம். அந்த மாதிரி நம்ம அதை செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க இப்போ நம்ம வந்து மோதி ஸ்வீட் பால் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பு கடலை மாவு இதை நான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். ஒரு 2 சிட்டிகை நான் ஃபுட் கலர் எடுத்துக்க போகிறேன். நீங்கள் கலருக்கு தகுந்த மாதிரி தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. 2 சிட்டிகை ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் சால்ட்டு. இந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும் உங்களுக்கு அதில் சேர்க்குறது. இப்போ இதில் வந்து வறுத்து அரைச்ச பாசிப்பருப்பு மாவு, பாசிப்பருப்பை நம்ம வறுத்து வச்சுருக்க மாவு ஒரு 2 ஸ்பூன் அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். நம்ம இதில் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துக்கணும். ஒரு விஸ்க் வச்சோ இல்லை கரண்டி வச்சோ நம்ம கலந்துக்கலாம். கட்டி இல்லாமல் கலந்துக்கணும். இப்போ நல்லா கரைச்சாச்சு, கட்டி இல்லாமல் போதும். ஒரு 3/4 கப்பு தண்ணி ஊற்றிக்கங்க. ஆனால் மாவு வந்து ரொம்ப கெட்டியும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ஒரு தோசை பதத்தை விட கொஞ்சம் கெட்டியாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க, கட்டி இல்லாமல். நல்லா இது இப்படி இருக்கட்டும். ஆயிலை சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பாகு கரைக்கணும், பாகு காய்ச்சணும். அது இது இப்படி இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம ஒரு கப்பு மாவு, கடலை மாவு எடுத்திருக்கோம். 2 டீஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு, வறுத்த பாசிப்பருப்பு மாவு சேர்த்துருக்கோம். அந்த டேஸ்ட்டுக்கு அதை சாப்பிட்டு கொடுக்கறதுக்கு. இப்போ இதில் 3/4 கப்பு சர்க்கரை எடுத்துக்கலாம். இப்போ இதில் 3/4 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி 3/4 கப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம்.
பாகு கொதிக்கட்டும். இப்போ பாகு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்கட்டும், கலந்து கொடுத்துக்கலாம். நமக்கு இது கம்பி பதமெல்லாம் பார்க்க வேண்டாம். ஒரு பிசுபிசுப்பு தன்மை இருந்தால் போதும். கொதிக்கட்டும், நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாகு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. ஓரளவுக்கு கொதிச்சிருச்சு. நம்ம இதில் ஒரு 3 ஏலக்காவை 1 2 தட்டி வச்சுருக்குறோம். இதை இதில் போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம செக் பண்ணிக்கலாம். ஒரு பிசுபிசுப்பு தன்மை தெரியுது. அப்படியே ஒரு மாதிரி சிக்கிற மாதிரி வரும். அந்த மாதிரி வர்றது கம்பி பதம் பார்க்கக்கூடாது, சும்மா பிசுபிசுப்பு தன்மை போதும். இப்போ இது நமக்கு சரியாக பிசுபிசுப்பு தன்மை இருக்குது. இதை அப்படியே ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. இதுக்கு பாகு பதம் பார்க்கக்கூடாது. இப்போ இதை எப்படியே இருக்கட்டும். ஆயிலை ஊற்றி நம்ம பொரிக்கலாம் பூந்தியை. இப்போ நம்மளுக்கு ஆயில் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இந்த மாவை ஒரு பெரிய கரண்டியாக எடுத்துக்கிட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ இப்படி சும்மா ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். சும்மாவே இப்படி ஊற்றிக்கலாம் போதும். இதை திருப்பி விடலாம். இது நல்லா மொறுமொறுன்னு வரட்டும். நல்லா மொறுமொறுப்பாக இருக்கணும். இப்போ நல்லா மொறுமொறுன்னு வந்துருச்சு. எடுத்துக்கலாம். எந்த சைஸில் வேணால் ஊற்றிக்கலாம். மெல்லிசா கூட ஊற்றிக்கலாம். நல்லா சீக்கிரம் வேகம் மெல்லிசா ஊற்றினா. இது பெருசாக ஊற்றினா கொஞ்சம் லேட், கொஞ்சம் 5-2 நிமிஷம் லேட்டாக வேகும், அவ்வளோதான். இப்போ அடுத்ததையும் ஊற்றிக்கலாம். இப்படி கூட ஊற்றி விட்டுடலாம். நமக்கு வந்து அது வெந்து வந்தால் சரிதான். நல்லா மொறு மொறுன்னு வெந்து வரணும். இப்போ இதுவும் நமக்கு வெந்துருச்சு. இந்த மாதிரியே எல்லாத்தையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக வேகணும், அதுதான் முக்கியம்.
ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது. மாதிரியே நம்ம எல்லா மாவையும் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த கடலை மாவை பொரிச்சு எடுத்தாச்சு. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குது. இப்போ அது ஒரு மிக்சி ஜாரில் நம்ம இதை போட்டு இதை ஆற விட்டுட்டு போட்டு அடிச்சிட்டு வரணும். கொர கொரப்பாக சும்மா பல்ஸ் மோடில் வச்சு அடிச்சுக்கலாம். நல்லா ஆறிடுச்சு பாருங்கள், கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இதை அரைச்சிட்டு வரலாம். இப்போ இதில் வச்சுருந்தேன், அதை கொள்ளலை, இதுலேயும் கொஞ்சம் மாற்றி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நம்ம பல்ஸ் மோடில் அரைச்சிக்கணும். அது நம்ம கிறிஸ்பியாக பொரிச்சிட்டோம்னாலே உங்களுக்கு ரொம்ப கருக விடக்கூடாது. அதுக்குன்னு நம்ம எடுத்து அரை விடுற அளவுக்கு இருந்தால் போதும். பொரிஞ்சு நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டோம்னாலே நீங்கள் லேஸ் லேஸாக கூட, நான் பெருசு பெருசாக அப்படி இல்லாமல் ஊற்றிருக்க பொரிச்சிருக்க மாதிரி இல்லாமல் கொஞ்சம் பொடி பொடியாகவும் நீங்கள் கரண்டியால் சும்மா சும்மா அப்படி ஊற்றி விட்டுக்கிட்டிங்கனாலும் ஈஸியாக இருக்கும். இது நான் இப்போ அரைச்சிருக்கிறது கரெக்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதை நம்ம வேறு எதுக்கு மாற்றிக்கிட்டு இது எல்லாத்தையும் அடிச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இதை நல்லா ஃபுல்லாக அடித்து வச்சாச்சு. அந்த ரொம்ப வலுவலுன்னு அரைச்சிடாம அந்த திப்பியும் குறை குறப்புமா நைஸு ஒரு நைலான் சவரிசி எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு உள்ள அளவுக்கு நம்ம நல்லா நர நரன்னு அடித்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி தன்மையில் அந்த அளவுக்கு சைஸில் நம்ம அடித்து வச்சுக்கணும். இப்போ நம்ம வந்து 2 ஸ்பூன் ஆயில் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் காயட்டும். இப்போ நெய் காஞ்சிருச்சு. இதில் ஒரு 15 முந்திரி பருப்பு 1-2 உடச்சி போட்டிருக்கேன். இதை பொரிச்சுக்கலாம். லேசாக வறுத்துக்கலாம். இப்போ போதும். இதை எடுத்து இதில் போட்டுக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதை எடுத்து இந்த நம்ம இப்போ மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கிறதுல போட்டாச்சு. இப்போ இந்த பாகை லேசாக சூடு பண்ணிக்கலாம். சும்மா லேசாக சூடு பண்ணிக்கிட்டால் போதும். இப்போ சூடாயிடுச்சு. இப்போ இதில் இந்த நம்ம பொரித்து வச்சுருக்கிற இந்த இதை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணி விட்டு நான் அப்படியே அடுப்பை வந்து அடி பிடிச்சிடாமல் கிளறி கொடுத்துக்கணும்.
கிளறி கொடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு இப்போ நல்லா கெட்டியாகிட்டு வருது பாருங்க. அந்த இது பூரா, அந்த ஜீரா பூரா இது இழுத்துக்கும். அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சு வச்சு தான் நம்ம அதை கிளறி கிளறி கெட்டியாக கொண்டு வரணும். எல்லா பாகுக்கும் சரியாக இருக்குது. ஒரு கால் உங்களுக்கு அந்த பாகு இது கொஞ்சம் தண்ணியாக கிண்ணியாக வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, கூடிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதே அளவு தான், இந்த அளவு தான். அப்படி இருந்தால் நம்ம பாசிப்பருப்பு வறுத்து வச்சுருக்கிற மாவில் லேசாக அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதில் கூட வச்சுக்கிட்டு அதில் வேணால் லேசாக கொஞ்சம் தூவி விட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். ஆனால் இதுதான் அளவு கரெக்டாக இருக்கும். இதை நம்ம திருப்பி திருப்பி விட்டுக்கணும். பாருங்கள், கெட்டியாக வந்துருச்சு பாருங்கள். நம்ம கையில் பிடிக்கிற அளவுக்கு அது பதம் வந்துடும். நீங்கள் அதை சேர்க்கவே வேணாம், நான் ஒரு இதுக்கு சொல்கிறேன், ஒரு இதுக்கு கூட கூட விட்டுட்டிங்கன்னா இந்த மாதிரி அதை சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ இது இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம பிடிக்கிற அளவுக்கு வரணும். இப்படி பிடிக்கணும். இப்போ இதுவே வருது. இன்னும் கொஞ்சம் இஞ்சணும். அந்த ஜீராவை பூரா இது இழுக்கணும். பாருங்கள், நல்லா கெட்டியாக வந்துருச்சு. இது போதும். இப்படியே இறக்கி ஒரு 5 நிமிஷம், ரொம்ப சூடாக இருக்கும், அதனால் நம்ம கை பொறுக்கிறோது நம்ம பிடிக்கிற மாதிரிக்கு கொஞ்சம் வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் ஆற விட்டு, ரொம்ப ஆற விட வேணாம். நம்ம இப்படி எடுத்து பிடிக்கிறோது கை கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி வரணும். இது சுடுது, கொஞ்சம் நேரம் ஆற விட்டு பிடிக்கலாம். வெது கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வேணும். இப்போ இது இப்படி இருக்கட்டும். நம்ம லட்டை இனிமேல் பிடிக்கணும், கொஞ்சம் ஆறட்டும். கீழே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ இது நமக்கு ஓரளவுக்கு ஆறிடுச்சு, லேசான சூடு இருக்குது. இப்போ நம்ம லட்டை பாலை அந்த இதை பிடிச்சிக்கலாம். இப்போ நல்லா சரியாயிருச்சு, செட் ஆயிடுச்சு, ஆறிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். இதுக்கு பேர் நான் வச்சது மோதி ஸ்வீட் பால், இந்த மாதிரி நான் வச்சுருக்கேன் அந்த பேர். இதுக்கு இதை கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சுருக்கேன்ல, அதனால் வித்தியாசமாக செய்வோம். அந்த பாசிப்பருப்பு பவுடர்லாம் சேர்த்து செஞ்சுருக்கோம்ல, அதனால் இது இந்த பேர். இப்போ பாருங்கள் எப்படி அழகாக பிடிக்க வருது பாருங்கள். லேசாக கை பொறுக்கிற சூட்டில் நம்ம அதை பிடிச்சிக்கணும். அவ்வளோ நல்லா இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டு, ரொம்ப ஈஸியானது. செய்ய செய்ய தான் ஒரு அந்த ஒரு நமக்கு பழக்கத்துக்கு வரும். ஏதாச்சும் இப்படி செய்யணுமே அப்படி செய்யணுமேங்கிறதுலாம் இல்லை, செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியானது. எந்த ஒன்றும் நம்ம செய்ய தெரியறேன்னு இருக்கக்கூடாது, எல்லாத்தையுமே நம்ம கற்றுக்கணும். நம்ம கடையில் காசு கொடுத்து நம்ம வாங்குறத விட வீட்டில் ஈஸியாக ஆரோக்கியமான முறையில் நம்ம இது செய்கிறோம், செய்யலாம். அதனால் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். மிச்சம் எல்லா லட்டையும் இந்த மாதிரி நான் பிடிச்சிட்டு காமிக்கிறேன்.
வாங்க, இப்போ நம்ம மோதி ஸ்வீட் பால் நல்ல விதமாக செஞ்சு வச்சாச்சு. சூப்பராக இருக்கும். இந்த தீபாவளிக்கு நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி இருக்கு அழகாக. உள்ளே நல்லா ஜூஸியாகவும் வெளியில் நல்லா சாஃப்டாகவும் நல்லா இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஸ்வீட் செய்ய தெரியாதவங்க கூட இதை செய்யலாம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.